ஒன்று மட்டும் தெரிஞ்சுக்கோங்க, சத்தியத்தை சொல்லித்தரேன். உங்கள் வாழ்க்கையில் தேவனுடைய கிருபையினால் நீங்கள் முன்னேறுறீங்க இல்லையா, அது நீங்கள் நல்லவங்கிறதுனால இல்லை, உங்களை சுற்றி இருக்கிற அத்தனை அயோக்கிய பயல்களால் தான் நீங்கள் முன்னேறுறீங்க. உங்களை சுற்றி இருக்கிற உங்களுக்கு விரோதமாக பேசுகிற நினைக்கிற, மறுபடியும் சொல்கிறேன், உங்களுக்கு விரோதமாக ஒருத்தன் நினச்சாலே போதும், தேவன் ஒரு ஸ்டெப் உங்களை தூக்கிடுவார், அவனுக்காகவே தூக்குவார். இது சத்தியம். மறுபடியும் சொல்கிறேன், உங்களுக்கு விரோதமாக ஒருத்தர் நினைச்சாலே போதும், தேவன் உங்களை ஒரு ஸ்டெப் உயர்த்துவார். உங்களுக்கு விரோதமாக ஒருத்தர் உங்களை பேசினாலே போதும், தேவன் உங்களை நாலு ஸ்டெப் உயர்த்துவார். உங்களுக்கு விரோதமாக செயல்கள் செஞ்சிட்டாங்கன்னா உங்களை அவர் உயர்த்துற விதமே எங்கேயோ போயிடும். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? எடுத்துக்காட்டு எக்கச்சக்க வசனம் என்னால் காட்ட முடியும். ஆமென். அவர்களை எவ்வளவாய் ஒடுக்கினார்களோ அவ்வளவாய் பெருகினார்கள். யாக்கோபு அவன் மாமன் எவ்வளவோ ஒடு ஒடுக்க பார்த்தான், கர்த்தர் பெருக்கத்தை கொடுத்தார். யாக்கோபின் குமாரன் யோசேப்பை எவ்வளவோ ஒடுக்க பார்த்தார்கள், அடிமைத்தனம் ஆக்கி வச்சிருந்தாங்க, கர்த்தர் அவனை அதிபதியாய் மாற்றினார். தாவீதை எவ்வளவோ சவுல் கொன்னு போட நினைச்சான், அவன் நினைக்க நினைக்க நினைக்க, ஆமா, சவுலின் ஆயுசு நாட்களை பார்க்கிலும் தாவீதின் ஆயுசு நாட்கள் ரெட்டிப்பானவை. எத்தனை பேருக்கு புரியுது? அவ்வளோ சூப்பரா நடத்தினார் கர்த்தர். சவுல் ராஜ்யபாரம் கொஞ்சம் போலதான் வாழ்ந்தான் ராஜாவா. நாற்பது வருஷம் தாவீது ராஜாவா இருந்தான். புரியுதுங்களா? ஆமென், ஹல்லேலூயா. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? சவுல் எத்தனை வருஷம் தான்? ஆ, அதனால தயவு செய்து உங்களுக்கு விரோதமாக பேசுனா கண்டுக்கிடவே கூடாது. சார் இதெல்லாம் தெரிஞ்சு தான் நான் அமைதியாக இருக்கிறேன். என்னை சுற்றி பேசுறது என் காதுக்கே வரும், நான் கண்டுக்கிடவே மாட்டேன்னு ஆண்டவரே ஆசீர்வதி கேட்டு போயிடுவேன். ஏன் தெரியுமா? சீக்கிரமாக எனக்கு நல்லது நடந்துடும். நான் மன்னிச்சிட்டேன்னு வச்சுக்கோங்களேன், கர்த்தர் என்னை உயர்த்திடுவார். நானும் பஞ்சாயத்துக்கு பதிலுக்கு ஏதாவது பண்ணிட்டேன், ஆமாம், அதில் வர்ற ஆசீர்வாதம் கொஞ்சம் குறைஞ்சிரும். நான் முழுமையாக வாங்கணும்னு ஆசைப்பட்றேன். புரியுதுங்களா? நீ என்னன்னாலும் பேசுங்க, யார் பேசுனாலும் சரி, ஆமாம், என் காது கேட்டது கேட்காதது கண்டுக்கிடவே மாட்டேன். எனக்கு அதெல்லாம் விஷயம், எனக்கு அது தேவையே இல்லையே. என்ன தேவன் உயர்த்துவார். அப்படி இருக்கணும். நீங்கள் நீங்களும் யாரை குறித்து பேசக்கூடாது. உங்கள் உயர்வு சூப்பராக இருக்கும். விசுவாசிக்கிறீங்களா? ரைட். கர்த்தர் நல்லவர்.